கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடு போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய் கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய்.
கூடாரவல்லி என்று வைணவர்கள் கொண்டாடும் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தானும் தன் தோழியரும் மார்கழி நோன்பை நிறைவு செய்து அதனால் பெறப்போகும் பரிசினை குறிப்பிடுகிறாள். தன்னுடன் சேராத பகைவர்களை வென்று பக்தர்களை காப்பவன் கோவிந்தன். கண்ணனை கோவிந்தா என்று அழைத்து உன்னிடம் பெற்றுக்கொண்ட சங்கு, பறை, விளக்கு, கொடி, விதானம், பல்லாண்டு சொல்லும் பக்தர்கள் இவற்றுடன் நாங்கள் மார்கழி நோன்பு விரதத்தை முடித்து இந்த நாடே புகழும் வண்ணம் பரிசினை பெற்றுக்கொள்வோம்.
என்று சொல்லும் ஆண்டாள் முன்பு இரண்டாவது பாசுரத்தில் வையத்து வாழ்வீர்காள் அந்த பாசுரத்தில் நோன்புக்கான நியதிகளை சொல்லும்போது நாங்கள் மையிட்டு அலங்கரித்து கொள்ள மாட்டோம், நெய் சோறு பால் சோறு உண்ண மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தாள். இப்பொழுது மார்கழி நோன்பை நிறைவு செய்து மிகவும் மகிழ்ச்சியுடன் சூடகம், தோள்வளை, பாடகம், காது தோடு, செவிப்பூ போன்ற பல்வேறு அணிகலன்களை அணிந்து கொள்வோம், பட்டாடைகளை உடுத்து கொள்வோம். அதன்பின் முழங்கை வழிவார நெய் ஒழுகுமாறு செய்யப்பட்ட பால் சோறு எல்லோருமாக கூடி அமர்ந்து உண்டு மகிழ்வோம் என்று கூறுகிறாள். ஓம் நமோ நாராயணாய.